எல்லாருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்க்க போற தலைப்பு பார்த்தீங்கன்னா தசாபுத்தி மற்றும் கோச்சாரம். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த தசாபுத்தினா என்ன, கோச்சாரம்னா என்ன அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ பா சாதாரணமாக வந்து ஒரு டிவியில் காலையில் போட்டு விடுவாங்க, எல்லா டிவிலையும் ராசி பலன் சொல்லுவாங்க, அப்புறம் வார பலன் மாத பலன் இதெல்லாம் பார்த்துக்குவாங்க. பார்த்துட்டு என்னமோ இதை சொல்கிறான் அது சொல்கிறான், இன்னும் ஒரு வாரத்தில் கோடீஸ்வரங்கிறான், பார்த்தா இருக்கிறதும் போச்சு. இன்னும் ஒரு வாரத்தில் வந்து நல்ல உத்தியோகத்தில் உயர்வுங்கிறான், பார்த்தா இருக்கிற வேலை போயிடுச்சு. நல்ல சொத்து சேவ் பண்ணுறான், இருக்கிற சொத்தும் அடமானத்துக்கு போயிடுச்சு. இப்படி எதிர்மறையாக நடக்குது. அப்போ இவங்க எல்லாம் சொல்றதுல உண்மையா பொய்யா அப்படின்னு ஒரு மேலோட்டமா ராசி பலனை வந்து கோச்சார அடிப்படையில பார்த்துக்கிட்டு இந்த வார பலன் மாத பலன் இல்லை தினபலன் இந்த மாதிரி கோச்சார அடிப்படையில பார்த்துக்கிட்டு நீங்க ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. அது வந்து ஒரு பொதுவான பலன் தான், ராசியை மையமாக வைத்து, ஓகேவா, ஒரு பொதுவாக சொல்லக்கூடிய பலன். அந்த பலன் உங்களுக்கு இருக்காதுன்னு சொல்ல முடியாது. அதுல சொல்லக்கூடிய நல்லது கெட்டது உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அது வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் தான். முழுமையா உங்களை உங்களுக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லதும் சரி கெட்டதும் சரி, அதுல பத்து பர்சன்டேஜோட பங்கு, ஓகேவா, அதாவது ஒரு பத்து சதவீதம், ஓகேவா, ஒரு டென் பர்சன்டேஜோட பங்கு பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் இருக்கும் கிரகங்களுக்கு உண்டு. கோச்சார ரீதியா அது செய்யும் கண்டிப்பாக. ஆனா பத்து சதவீதம் தான் அதோட பங்கு. நீங்க அந்த பத்து சதவீதம் பங்கிற்க பங்கு பங்கை புரிந்து கொள்ள புரிந்து கொள்ளணுங்கிறதுக்காக தான் அந்த தினபலன் வார பலன் ராசி பலன் எல்லாமே சொல்றது கோச்சாரத்தில் உள்ள கிரகங்களை வச்சு. நீங்க என்ன பண்றது, அதை முழுசா நீங்க எடுத்துக்கிட்டு நூறு சதவீதமா எடுத்துக்கிறது. அது பத்து சதவீதத்துக்காக சொல்றது, நூறு சதவீதமா எடுத்துக்கிட்டு எனக்கு இது இப்படி ஆச்சு அப்படி ஆச்சு, ஜோசியெல்லாம் போய் ஜோசிக்காரெல்லாம் ஏதோ அள்ளி விடுறான் அப்படிங்கிற மாதிரி போட்டு எல்லாத்தையும் திட்டிட்டு இருக்கிறது, ஓகேவா. ஸோ யதார்த்தமான உண்மை என்னன்னா, ஒரு ஜாதகத்துல எண்பது டு தொண்ணூறு சதவீதம் உங்களோட சுய ஜாதகம், உங்களோட அதாவது உங்க பிறப்பு ஜாதகம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுல உள்ள தசாபுத்திகள் மட்டும்தான் பிரதிபலிக்கும், நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி. ஸோ அதுல எண்பது டு தொண்ணூறு சதவீதம் அதுல உள்ள தசாபுத்தி அடிப்படையில தான் உங்களுக்கு நல்லது கெட்டதும் நடக்கும். அப்படிங்கிறப்ப அதை கூடுதலா இன்னும் பத்து சதவீதம் அதோட சேரும் பொழுது அது மிகப்பெரிய வெற்றியை கொண்டு கொடுக்கும், இல்லை மிகப்பெரிய தோல்வியை கொண்டு கொடுக்கும். அது உங்களோட தசாபுத்தியை பொறுத்து நல்ல விஷயமாவும் நடக்கலாம், கெட்ட விஷயமாவும் நடக்கலாம். அப்ப அந்த தொன் எண்பது தொண்ணூறு பிளஸ் இந்த பத்து சதவீதம், அதாவது கோச்சார சதவீதமும் சேரும் பொழுதுதான் ஒரு நல்ல விஷயமும் முழுமையா உங்களுக்கு கிடைக்கும், ஒரு கெட்ட விஷயமும் முழுமையா உங்க வாழ்க்கையில் நடக்கும். ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, கோச்சாரமும் தசாபுத்தியும் சேரும் பொழுதுதான் ஒரு விஷயம் முழுமையாயிருது. தசாபுத்தி எண்பது டு தொண்ணூறு சதவீதம்னு வச்சுக்கோங்க, தொண்ணூறு சதவீதம்னு வச்சுக்கோங்க தசாபுத்தி, கோச்சாரம் ஒரு பத்து சதவீதம். இப்போ உதாரணமா ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, கிடைக்கவே இல்லை, திடீர்னு பார்த்தா ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் கிடைச்சது. அப்போ உங்க தசாபுத்தியும் அந்த கோச்சாரமும் அதுல சேரும் பொழுதுதான் அந்த இடத்த நீங்க கோத்ரூ பண்ணுவீங்க, அந்த வின்னுங்கிற அந்த சக்சஸ்ங்கிற ஒரு பாயிண்ட்டை நீங்க ரீச் பண்ண முடியும்.
இது ஃபெயிலியருக்கும் பொருந்தும், சில அசம்பாவிதங்களுக்கும் பொருந்தும், நிறைய நல்ல விஷயங்களுக்கும் பொருந்தும். அப்போ கரெக்டா புரிஞ்சுக்கணும்னா உங்களோட தசா புத்தி தான் மெயின். திரும்பவும் சொல்றேன், தசா புத்தி தான் எண்பது டு தொண்ணூறு சதவீதம் உங்களோட நடக்கும், உங்க வாழ்க்கை நடக்கும் நல்லது கெட்டதை தீர்மானிக்கும். கோச்சாரம் அதோட இணையும் பொழுது நல்லது கெட்டது முழுமையான உங்க வாழ்க்கையில முழுமையா நடக்கிறதுக்கு கோச்சாரமும் இணையும் பொழுதுதான் அது முழுமையா நடக்கும். அது நல்லதும் சரி கெட்டதும் சரி. ஸோ இதுதான் தசா புத்தி கோச்சாரம் விளக்கங்கள். நன்றி, வணக்கம்.